வணக்கம். தொடர்ந்து சிறுகதைகளை பதிவிட்டு வருகிறோம். கதைக்குள் செல்லலாம். வக்ர புத்தி கொண்ட கணவனும் பதிலடி தருகின்ற மனைவியும். நேரடியாகவே கதைக்குள் வருகிறேன். காலையில் தூங்கி எழுந்தபோது மணி எட்டு முப்பது. மணியை பார்த்த முத்து அதிர்ந்தான். ஐயோ, இன்னும் அனை அரை மணி நேரத்தில் குளித்து முடித்து ட்ரெஸ் மாற்றி ஒன்பது மணிக்குள்ளே கம்பெனிக்குள்ளே இருக்கணுமே. அவனுக்கு மனைவி மேல்தான் கடும் கோபம் இருந்தது. அவனுடைய மனைவியை தேடினான். மனைவி நாச்சியார் குளித்து முடித்துவிட்டு குழந்தைக்கு ஸ்கூலுக்கு அனுப்புவதற்காக குழந்தைக்கு தலை சீவி கொண்டிருந்தாள். அவளுக்கு அலுவலகம் பத்து மணிக்கு. குழந்தையை தயார் செய்து கொண்டிருந்த நாச்சியார் முன் சென்று மொத்த கோபத்தையும் கொண்டு வந்து கத்தினான். சனியன் பிடித்தவளே, எனக்கு ஆபீஸ் ஒன்பது மணிக்குன்னு தெரியாதா? எழுப்பி விடுவதற்கென்ன உனக்கு கொள்ளக்கேடு? நான் இப்ப எப்படி ஆபீஸ் போறது என்றான். அவனை நிமிர்ந்து கூட பார்க்காத நாச்சியார், யார் சொன்னது உங்களை எழுப்பலைன்னு? இரண்டு தடவை நம்ம பொண்ணு தஸ்விகா வந்து அப்பா அப்பான்னு எழுப்பினால் நீங்கள் எழுந்திருக்கல. ராத்திரி பூரா செல்ல நோன்றது, காலையில தூங்குறது. அன்னைக்கு இப்படித்தான் எழுப்பி விட்டேன். சனியனே, நான் தூங்குறது கூட உனக்கு பிடிக்காது என்று சத்தம் போட்டீர்கள். இனிமே என்னை எழுப்பாதேன்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் எதுக்கு நான் எழுப்புறேன் என்றால், இன்றைக்கு லீவு சொல்லிவிட்டு வீட்டில் படுத்து தூங்குங்க, அதுதான் நல்லது. எனக்கு நேரமாச்சு, பாப்பாவை கொண்டு போய் பஸ்ஸில் ஏற்றி விடணும், நானும் சாப்பிட்டுட்டு வேலைக்கு கிளம்பணும் என்றால், பிறகு ஏதோ நினைவு வந்தது போல், இன்னைக்குத்தான் நீங்கள் லீவாச்சே, நீங்களே கொண்டு போய் தஸ்விகாவை ஸ்கூல் பஸ்ஸில் ஏற்றி விட்டுட்டு வாங்க என்றால், அவன் கோபத்தை இன்னும் இது அதிகப்படுத்தியது. வேகமாக சென்று பாத்ரூமில் பூந்து கொண்டு விட்டான். மனைவியின் குத்தல் பேச்சை கேட்டு கோபத்தின் உச்சிக்கே சென்று விட்டான் முத்து. நேரமாகி போச்சு, சாயங்காலம் வந்து சண்டையை வச்சுக்கலாம்னுட்டு பாத்ரூமுக்குள் பூந்து கொண்டான். இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அவர்கள் மகள் தஸ்விகாவிற்கு ஒரு பக்கம் அம்மா அப்பா எப்பொழுது பார்த்தாலும் சண்டை போட்டுக் கொண்டிருப்பது பிடிக்கவில்லை, மிகவும் வருத்தமாக இருந்தது. ஆனாலும் அவளுக்கு இது ரொம்ப பழகி போச்சு. குழந்தையை ஸ்கூல் பஸ்ஸில் ஏற்றி விட்டுட்டு நாச்சியார் திரும்பிய போது கணவர் பைக்கை எடுத்துக்கொண்டு கிளம்புவதை பார்த்தால், சாப்பாடு ஒன்றையும் எடுத்துக்கொள்ளாததை பார்த்தால் பாவமாக இருந்தது. இருங்கள் என்று வீட்டிற்குள் ஓடி சென்று மதிய சாப்பாட்டையும் காலை டிஃபனையும் ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு எடுத்துட்டு ஓடி வந்தாள். அதற்குள் கணவர் பைக்கை நகர்த்தியிருக்க ஓடி சென்று மதிய சாப்பாட்டோட காலை டிஃபனும் வச்சிருக்கேன், ஆபீஸ் போன உடனேயே சாப்பிட்டுருங்க என்றாள். மனதிற்குள் மகிழ்ந்தாலும் அவளை முறைத்துவிட்டு பைக்கை முறுக்கிக் கொண்டு கிளம்பிவிட்டான். நாச்சியார் யோசித்தாள், இது என்ன டெய்லி சண்டை, நாம் தான் சற்று விட்டு கொடுத்து போகலாம் என்று நினைத்தாள். உடனே அந்த எண்ணத்தை மாற்றிக்கொண்டாள். இதில் ஒரு சுவாரஸ்யம், கணவன் தன்னை அவமானப்படுத்தும் போதெல்லாம் அவனை எப்படியாவது தோற்கடித்து மடக்கி விடுவதில் ஒரு மகிழ்ச்சி இருப்பது போல் இருந்தது அவளுக்கு. கணவன் பெரிய தொழிற்சாலையில் கணக்காளராக வேலை செய்து வந்தான். இவளோ அரசு அலுவலகத்தில் மேலதிகாரி பொறுப்பில் இருக்கிறாள். அவனை விட மூன்று மடங்கு சம்பளம் அதிகம். இதனாலேயே அவனுக்கு காம்ப்ளெக்ஸ் உண்டு. அது மட்டுமல்ல, மாதம் ஒரு முறை அவன் அலுவலக கணக்குகளை எடுத்துக்கொண்டு வந்து அவளை சந்திக்க வேண்டிய கட்டாயம் அவனுக்கு. வேண்டுமென்றே தேடி பிடித்து சிறிய தவறுகளை கூட பெரிதாக்கி கடிந்து கொள்வாள். இதனால் அவளுக்கும் அவனுக்கும் அவனுக்கு அவள் மேல் அதிக கோபம். எப்பொழுதெல்லாம் முடியுமோ அப்பொழுதெல்லாம் அவளுடன் எதையாவது சொல்லி சண்டையிடுவான். அதற்கு பதிலடியாக எதையாவது சொல்லி அவனை அடக்கி விடுவாள். இவர்களுக்கு ஒரே பெண் தஸ்விகா, வயது ஆறு. இருவர் மேலும் பாசம் கொண்ட இளம் பிஞ்சு. இவர்கள் சண்டையை பார்த்து மனதிற்குள் வருந்தினாலும் பேசாமல் ஒதுங்கி போய்விடுவாள். இப்படித்தான் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை குழந்தை தஸ்விகா அவர்கள் ஆட்சி வீட்டிற்கு சென்றிருந்தால் முத்து மனைவியிடம், மத்தியான சமைக்க வேண்டாம், நாம் ஏதாவது ஹோட்டல் சென்று சாப்பிடலாம் என்றான். உடனே மகிழ்ந்தாள். இன்றைக்காவது நமக்கு ரெஸ்ட் கொடுத்தானே என்று மகிழ்ந்தாள். என்னதான் சண்டையிட்டு கொண்டாலும் இருவர் சம்பளத்தையும் நிர்வகிப்பது அவன்தான். நன்கு திட்டமிட்டு செலவு செய்வான், நன்கு சேமிப்பான். சொந்த வீடு, கார் எல்லாம் வாங்கிவிட்டான். அதனால் பெரும்பாலும் பண விஷயத்தில் அவள் தலையிடுவதில்லை. இன்று எல்லா செலவும் நான் தான், நீ எதையும் எடுத்து வர வேண்டாம், நான்வெஜ் ஹோட்டலுக்கு போகலாம் என்றான். பைக்கிலேயே அழைத்து சென்றான். கதவை மூடுவதற்கு முன்னால் பார்த்தால் அவனுடைய செல்போன் டேபிள் மேலே இருந்தது. போனை விட்டு பிரிய மாட்டானே என்று நினைத்து கொண்டு அந்த போனையும் எடுத்து ஹேண்ட்பேக்கில் போட்டுக்கொண்டு கதவை சாத்தி சாவியையும் ஹேண்ட்பேக்கில் போட்டுக்கொண்டு மகிழ்ச்சியுடன் கிளம்பினாள். உயர் ரக நான்வெஜ் ஹோட்டலுக்கு அழைத்து சென்றான். உனக்கு உனக்கு விரும்பியதை நீ சாப்பிடு, எனக்கு பிடிச்சதை நான் சாப்பிட்றேன் என்றான். அவளுக்கு பிடித்ததை ஆர்டர் செய்து சாப்பிட்டாள். மகிழ்ச்சியாக உணர்ந்தாள். இடையில் தேவையில்லாத விவாதம் ஒன்று வந்து சென்றது. முதலிலேயே சாப்பிட்டு முடித்துவிட்டு சர்வரை தனியாக பார்த்து இரண்டு பில்லை தனித்தனியாக கொடுக்க சொன்னான். அவனை வினோதமாக பார்த்துவிட்டு அவளுடைய பில்லை அவனிடம் கொடுத்துவிட்டு இன்னொரு பில்லை அவள் டேபிளில் சர்வர் வைத்தான். அவளோட பில்லை வேகமாக சென்று கவுண்டரில் கொடுத்துவிட்டு கவுண்டருக்கு சற்று தள்ளி நின்று கொண்டான். அவள் முன்வைத்த பில்லை பார்த்த அவள் அவற்றை கொடுத்துரு என்றால், இல்லம்மா அவர் பில்லை அவர் செட்டில் பண்ணிட்டார், இது உங்க பில், உங்ககிட்ட கொடுக்க சொன்னார் என்றான். அவரை இருந்து வந்த மகிழ்ச்சி காணாமல் போய் கோபம் தலைக்கேறியது. எல்லா பணத்தையும் அவன்தான் மெயின்டைன் பண்றான். தனக்குன்னு ஒரு மிகச்சிறிய தொகையையே அவன் வாங்கி கொள்கிறான். அப்படி இருக்கும்போது வேண்டுமென்றே அழைத்து வந்து அவமானப்படுத்துகின்றான். கவுண்டரை நெருங்கும் போதே அவள் அவன் கேலியாக சிரிப்பது தெரிந்தது. வேகமாக நடந்து கவுண்டர் முன் நின்றாள். பில்லை நீட்டினாள். கழுத்தில் அணிந்திருந்த தாலியுடன் கூடிய ஆறு பவுன் செயினை கலற்றி டேபிள் மேல் வைத்தார். கணவர் பணம் எடுத்து வர மறந்து விட்டார். இதை வைத்துக் கொள்ளுங்கள், அவர் பணத்தை கொடுத்து விட்டு மீட்டுக் கொள்வார், இல்லை என்றால் நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு நகர்ந்தாள். மேடம், தாலி சங்கிலியை கலட்டி கொடுக்காதீர்கள், நான் நம்புகிறேன், பணத்தை எடுத்து வந்து கொடுங்கள், இப்பொழுது தாலி செயினை எடுத்துக்கொண்டு செல்லுங்கள் என்றார் கடைக்காரர். ஆனாலும் அதை காதில் வாங்காமல் வெளிவாசலை நோக்கி நடந்தாள். கணவனை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டே முத்து பதறி போனான். ஐயோ, இப்படி ஒரு ரியாக்ஷனை அவள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கல. அவன் உடனடியாக ஓடி போய் கவுண்டர்ல பணத்தை கட்டிட்டு தாலியை வாங்கி பாக்கெட்ல போட்டுட்டு கோபமாக வெளியே வந்தான். அவனுக்கு இந்த செயல் மிகப்பெரிய அவமானமாக தோன்றியது. வெளியே வந்ததும் பைக்கை வேகமாக ஸ்டார்ட் பண்ணிட்டு அவளை கவனிக்காதது போல் அங்கேயே விட்டுவிட்டு வீட்டை நோக்கி பைக்கை செலுத்தினான். குரூர திருப்தி மனதிற்குள். இந்த நிலையில் அவன் இப்படி செய்வான் என்று தெரிந்திருந்தே ஒரு கேப்பை புக் செய்திருந்தால் கேப் வந்ததும் அட்ரஸ் சொல்லி போக சொன்னால் அவன் வருவதற்கு முன்னாலேயே டாக்ஸியிலிருந்து இறங்கவும் அவன் வந்து சேரவும் சரியாக இருந்தது. டாக்ஸிக்கான பணத்தை அவனுடைய செல் மூலமாகவே அவனுக்கு தெரியும்படி ஸ்கேன் செய்து பணத்தை செலுத்திவிட்டு அந்த அப்பார்ட்மெண்ட்டில் நுழைந்தாள். அவன் போய் பைக்கை பார்க்கிங்கில் நிறுத்திட்டு சண்டை போடுவதற்கு ரெடியாகி அப்பார்ட்மெண்ட்டுக்கு லிப்டிலே பயணித்தான். அதே நேரத்தில் நாச்சியார் முதல் தளத்தில் இருந்த அவளுடைய தோழியின் வீட்டிற்குள் சென்று சாவகாசமாக பேசத் தொடங்கினாள். வீட்டிற்கு முன்னே சென்ற முத்து மனைவியை காணாமல் சில நிமிடங்கள் நின்று பார்த்தான். அவள் வரவில்லை. போனை எடுத்து கூப்பிடலாம் என்றால் போன் அவள் கையில் இருந்தது. வீட்டிற்கு செல்ல சாவியும் அவள் கையில். என்ன செய்வது என்று தெரியாமல் கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்தான். அவளை காணவில்லை. ஒரு மணி நேரம் வரை செய்வதறியாது அங்கும் இங்கும் அலைந்தான். பிறகு வாட்ச்மேனிடம் போனை வாங்கி அவளுக்கு போன் போட்டான். போனை எடுத்தால், என்னங்க உங்களோட புத்தி இப்படி போயிட்டு இருக்கு, உங்களோட வன்மம் எல்லாம் தீர்ந்துடுச்சா? ஆம்பளைங்கிறதுக்காக என்ன வேணுமானாலும் பண்ணுவீங்களா? என்ன வேணுமானாலும் பண்ணுவோம்னு நினைக்காதீங்க. பொம்பளைங்க உங்களை விட
இந்த கதையை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஆளுங்கிற பட்டன் அமுத்துங்க. எல்லா கதைகளும் உங்களுக்கு.
அதிகமாகவே யோசிக்கக்கூடியவங்க. நாங்கள் இனிமே இப்படி நடந்து கொள்ள மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ணால் வர்றேன், இல்லைன்னா நான் தனியாக ஒரு வீட்டை வாடகைக்கு பிடிச்சிட்டு தனியாக போய்க்கிறேன்னு சொன்னால் யோசிச்சு சொல்லுங்க, காத்திருக்கேன்ட்டு போனை வச்சுட்டா. அவள் இல்லாத ஒரு வாழ்க்கையை அவனால் யோசிச்சு கூட பார்க்க முடியவில்லை. தன் தவறை உணர்ந்தான். மன்னிப்பு கேட்டான். அன்று இரவு ஒரே கொண்டாட்டம் தான் போங்க. நன்றி, வணக்கம். இது போன்ற ஒரு கதையுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.